அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Vivasayi Augustine YouTube channel. நம்ம பண்ணையில் ஆடு ஒன்று குட்டி போட்டிருக்கு. அதை தான் நம்ம லைவாக ஷூட் பண்ணி வச்சுருக்கோம். ஆடு பிறந்த உடனே, அதாவது குட்டி போட்ட உடனே அதை நம்ம எப்படி பராமரிக்கணும் அப்படின்ற விஷயத்த நான் இப்போ வந்து சொல்லி கொடுக்க போகிறேன். ஆடு குட்டி போட்ட உடனே அது மேலே இருக்கிற ஜெல்லெல்லாம் முதல்ல எடுத்து விடணும். ஓகே, சரி, நம்ம இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி முதன் முதலாக நம்ம யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், டிஸ்லைக் பண்ணுங்கள். ஏன் டிஸ்லைக் பண்ணுறேன் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஆடு குட்டி போட்ட உடனே அது மேலே இருக்கிற ஜெல்லு பகுதிகளெல்லாம் தொடச்சி எடுத்துருங்க. கண், மூக்கு, காது இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் ரத்தம் ரத்தமாக இருக்கும். அதெல்லாம் வந்து தொடச்சி எடுத்துருங்க. ஒரு சின்ன துணியை வச்சு, காட்டன் துணியை வச்சு தண்ணியில் நனைச்சி தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா நல்லா ஃபீல் பண்ணும் அது. அதுக்கப்புறம் காலில் வந்து குருத்து குழம்பு இருக்கும். அந்த குருத்து குழம்பெல்லாம் வந்து பிச்சு போட்டுருங்க. அது பிச்சு போட்டிங்கன்னா தான் ஆடு வந்து கால் ஊன்றி நிற்கிறதுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா அந்த குருத்து இருக்கும்போது அதால் நிற்க முடியாது. குருத்து வந்து வளையும். அந்த குருத்தை வந்து பிச்சு போட்டுடணும். குருத்து குழம்புன்னு சொல்லுவாங்க. அது பிச்சு போட்டுட்டிங்கன்னா அது வந்து நிற்கிறதுக்கு நல்லாயிருக்கும். மண் தரையாக பார்த்து விடுங்க. வழுவழுப்பான பகுதியில் விட்டுறாதீங்க. கால் வந்து ஸ்லிப் ஆகிடும். ஸ்லிப்பாகி அது வந்து நிற்க முடியாமல் கீழே விழுந்துருக்கும். பாலும் போயிட்டு அதால் குடிக்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து மண் தரையில் விடுறது நல்லது. மண் தரையில் நல்லா சொர சொரப்பான பகுதியில் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அது வந்து எழுந்து நிற்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது எழுந்து நிற்கும். குட்டி பிறந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே பால் கொடுத்துருங்க. அரை மணி நேரத்தில் நீங்கள் பால் கொடுத்தீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் தெம்பு கிடச்சிடும். அது ஏன்னா டெலிவரி ஆகிறதுக்காக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அந்த சின்ன வாய்ஸ்க்குள்ளே சின்ன அறைக்குள்ளே வரும் அந்த பிறப்புறுப்புக்குள்ளே. அப்பயே அந்த குட்டி வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும். என்னதான் அந்த ஜெல் இருந்தாலும் அது வந்து ரொம்ப டயர்டாக தான் இருக்கும் குட்டி. அதனால் நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரத்தில் பால் கொடுக்குறது நல்லது. அதுவாக பால் குடிக்குதான்னு பாருங்கள். அப்படி பால் குடிக்கலைன்னா நீங்களே வந்து மடியில் எடுத்துகிட்டு போயிட்டு விடுங்க. மடியிலையும் குடிக்கல அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னா வந்து பாலை வந்து கறந்துடுங்க. ஒரு பாட்டில் வச்சு சீம்பால் வந்து கொடுங்க. ஒரு அரை மணி நேரத்தில் சீம்பால் கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கு வந்து தெம்பு கிடச்சிடும். அப்படி தெம்பு கிடைக்கும் போது அதுவாக ஏஞ்சி நிற்குங்க. அதுவாக ஏஞ்சி நின்று பால் குடிக்க ஆரம்பிச்சிடுங்க. அப்புறம் ஆடு வந்து வந்து தனிமைப்படுத்திடுங்க. குட்டி போட்ட உடனே தனிமைப்படுத்தி மற்ற ஆடுங்களை கூட வச்சுக்காதீங்க. தனிமைப்படுத்திடுங்க. தனிமைப்படுத்தி அடிக்கடி அதை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா குட்டி போட்டு ரொம்ப டயர்டாக இருக்கும். குட்டியை வந்து மிதிச்சிடும். மிதிச்சிடுச்சுன்னா சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எல்லாம் டயர்டில் அந்த குட்டி மேலேயே படுத்துக்கும். அது மாதிரி படுத்துச்சுன்னா குட்டி செத்து போயிடும். இதில் ரெண்டு இதில் ஏதாவது ஒன்று நடந்தாலும் செத்து போயிடும். அதனால் நீங்கள் வந்து அடிக்கடி வந்து மானிட்டர் பண்ணிக்கோங்க. குட்டி எப்படி இருக்குது, ஆடு எப்படி இருக்குது, அதுக்கு தேவையான சத்தான பொருட்களை வந்து கொடுங்க. அடர் தீவனம் கொடுக்காதீங்க. ஒரு 4-5 நாளைக்கு வந்து அடர் தீவனமே கொடுக்காதீங்க. முழுக்க முழுக்க பசுந்தீவனம் கொடுங்க. அடர் தீவனம் கொடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா எல்லாத்தையும் கலந்து கடலை போட்டு, உளுந்து போட்டு, அப்புறம் தவிடு, புண்ணாக்கு, இதை எல்லாத்தையுமே கலந்து ஒரு 50 கிராம் கொடுங்க. சரிங்களா? அதுக்கு மேலே நீங்கள் கொடுத்தீங்கன்னா வந்து அதனால் டைஜஷன் ஆகாமல் வந்து வயிறு வந்து உப்பி போயிடும். உப்பி போயிட்டு குட்டி சாகிறதுக்கும் ஆடு சாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதால் பால் வந்து சுரக்க முடியாது. சுரக்காமல் குட்டி செத்து போயிடும், வயிறு உப்பி போயிடும். அதால் மற்ற சாப்பாடோ தண்ணியோ எடுக்காமல் ஆடு செத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் பசுந்தீவனமே கொடுங்க. அதுக்கு பிடிச்ச மாதிரி உணவு வந்து கொடுங்க. கொருக்களிக்காய் தழையோ இல்லை ஜவுண்டிலி தழையோ மா இலையோ அது மாதிரி கொடுங்க. ஆடு குட்டி போட்டு 24 மணி நேரத்துக்குள்ளே தன்னோட உறுப்பு சத்தைகளை போட்டுடணும். அந்த மாதிரி போடுதான்னு பாருங்கள், வெயிட் பண்ணி. அந்த மாதிரி போட்ட உறுப்புகளை எடுத்துகிட்டு போயிட்டு ஆள் இல்லாத பகுதிகள், அதாவது இந்த காக்கா இந்த மாதிரியான பறவைகளோ மற்ற விலங்குகள், நாய், பூனை இந்த மாதிரி சாப்பிடாத இருக்கிற பகுதிகளில் ஒரு பாலித்தீன் பையிலையோ இல்லை கோணிலையோ கட்டி தொங்க விட்டுருங்க. இல்லைன்னா பள்ளம் வெட்டி புதைச்சிடுங்க. அது ரொம்ப கால சிறந்தது. பள்ளம் வெட்டி போட்டு புதைக்கிறது நல்லது. ஏன்னா இதை வந்து மற்ற விலங்குகள், பறவைகள் ஏதாவது சாப்பிட்டுருச்சுன்னா அதுங்களும் இறக்க நேரிடும். அது மட்டும் இல்லாமல் பால்லாம் கிடைக்கிறது கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சும்மாங்க. என்னோடய பண்ணையில் வந்து நிறைய குட்டிங்க வந்து போட்டிருக்கு. நிறைய குட்டிங்க போட்ட உறுப்புலாம் எடுத்துகிட்டு போயிட்டு நான் பள்ளம் வெட்டி புதைச்சிருக்கேன். அதுக்கு தேவையான பால்லாம் கிடச்சிருக்கு. ஏன் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, அந்த உறுப்பை வந்து வேறு ஏதாவது உயிரினங்கள் சாப்பிட்டா இறக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி. இந்த உறுப்பு போடலைன்னா ஆடு சாகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குதுங்க. சரிங்களா? உறுப்பு போடலைன்னா மருத்துவரை அணுகுங்க. அப்படி இல்லைன்னா கை வைத்தியம் பண்ணுங்களாம். கை வைத்தியம் என்னன்னா விளக்கெண்ணெய் கொடுக்கலாம். விளக்கெண்ணெய் கொடுத்து ஒரு 3 ஸ்பூன் வந்து விளக்கெண்ணெய் கொடுத்தீங்கன்னா அது வந்து வழுக்கிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒரு மருத்துவரை கூப்பிட்டு இந்த மாதிரி என்னோடய ஆடு குட்டி போட்டுச்சுங்க, உறுப்பு போடலை அப்படின்னு சொல்கிறது ரொம்ப நல்லதுங்க.